வணக்கம். Big topic with Karthick MaayaKumar. என்னடா ஃப்ளோவே மாறி இருக்கு அப்படின்னு தப்பாக நினைக்காதீங்க. நாம் இது வரைக்கும் 650 பிக் டாபிக் ஷோ வரைக்கும் பண்ணியிருக்கோம். ஆனால் இன்றைக்கி பண்ணக்கூடிய இந்த ஷோ தான் நமக்கு பிக் டாபிக். பர்சனலாக எனக்கு ரொம்ப பிக் டாபிக். நம்ம சேனல் ஆரம்பித்து ஒரு வருஷம் முடிஞ்சிருக்குங்க. நம்ம மாயம் ஸ்டூடியோஸ் சேனல் ஆரம்பித்து இதில் கடந்து வந்த பாதையாக இருக்கட்டும், எங்களோட ஃப்யூச்சர் பிளான்ஸாக இருக்கட்டும், இது எல்லாத்த பற்றியும் இந்த ஷோவில் முழுக்க முழுக்க பேச போகிறோம். மனசை திறந்து ஓப்பனாக பேச போகிறவங்க கிட்ட நிகழ்ச்சியில் போகலாம். என் இனிய Subscribers, நீங்கள் இல்லைனா சத்தியமாக நான் மட்டும் இல்லை, இந்த ஆஃபீஸே கிடையாது. இதை நான் ஓப்பனாகவே சொல்லலாம். 10 மாதங்களுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த டைமில் நம்ம சேனலோட Subscribers பார்த்தீங்கன்னா வெறும் 8010 பேர் மட்டும் தான் இருந்தாங்க. அந்த வீடியோ நான் சொல்லியிருந்தேன், இது போல் நான் முன்னாடி ஒர்க் பண்ணிட்டு இருந்த இடத்துலேருந்து அந்த சேனல்லேருந்து வெளியே வந்துட்டு ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலேருந்து இதுக்கப்புறம் டிஜிட்டல் பிளாட்ஃபார்மில் தான் ஃபுல்லாக கோல வச்சு ஆசைப்பட்றேன். ஒரு 9 வருஷம் வரைக்கும் எனக்கு ஊடக அனுபவம் இருக்குது, இதை வச்சு நான் கண்டென்ட் மேக் பண்ணுறேன், உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் இப்போ நம்மளோட Subscribers கவுண்ட் பார்த்தீங்கன்னா 3,65,000 கடந்து போய்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு நாளைக்கும் 1000 பேருன்ற விதத்தில் ஏறிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு, ஓகே உருப்படியாக ஏதோ கண்டென்ட் பண்ணுறோம், சமூக விழிப்புணர்வு சார்ந்து இதை பல பேரும் ரசிக்கிறாங்க, வரவேற்கிறாங்க, நல்ல விஷயம் தொடர்ந்து பண்ணாலும் இப்போ வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு முதல்ல என்னோட சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். ஏன்னா சினிமா செய்திகளை பற்றி போட்டால் மட்டும்தான் வியூஸ் பெருசாக ஓடும், மற்ற விஷயங்களை போட்டால் ஓடாது, நல்ல விஷயத்தை எவன்பா கேட்பான் அது இதுன்னு சொல்லிட்டு இருந்த நேரத்தில் நல்ல விஷயங்களை கேட்கறதுக்கும் சப்போர்ட் பண்ணவும் ஆள் இருக்குன்னு உங்களை மேல ஆட்கள் தைரியம் கொடுத்தீங்களே, இதனால தான் இப்போ வரைக்கும் நம்ம சேனல் நிற்காம போய்கிட்டு இருக்கு. ஆரம்பத்தில் நான் அந்த வேலையை ரிசைன் பண்ணிட்டு வெளியே வந்து இதை ஆரம்பிக்கணும்னு சொல்லப்ப பல பேருமே நெகட்டிவாக பேசினாங்க. எதுக்கு தேவையில்லாத வேலை, ஆரம்ப கட்டத்தில் சம்பளம் 40, அப்புறம் 60, 1.5 2.5ன்னு போவோம், சேலரி ஏறிக்கிட்டு ஒரு இடத்துல போயிட்டு ஹெட்டாக உட்கார்றா, இதெல்லாம் எதுக்கு தனியாக போய் ஆரம்பித்து லாஸ் ஆகிட்டு யூடியூப்லாம் நம்பி போகலாமா, இது மாதிரி தான் பல பேரும் சொன்னாங்க. ஆனால் அந்த விமர்சனம் யார் யாரெல்லாம் முன் வச்சாங்களோ அவங்க எல்லாருமே இப்போது என் ஃப்ரெண்டோட சேனல் தான் அது அதுன்னு பெருசாக சொல்கிற அளவுக்கு நம்ம சேனலை கொண்டு வந்து விட்டுருக்கீங்க. இதை நான் எதுவும் மிகைப்படுத்தி சொல்கிறேன்னு கூட தவறாக நினச்சிடாதீங்க. ஒரு 8 மாதத்துக்குள்ளே இந்த வளர்ச்சியை கொடுத்துருக்கீங்க. நல்ல விஷயங்களாக நாங்கள் வீடியோ மேக் பண்ணி போட்டு அதுக்கு சார்ந்து இவ்வளோ வளர்ச்சியை கொடுத்துருக்கீங்கன்னா இதனால இதை பற்றி இவ்வளோ பெருசாக பேச வேண்டியதாக இருக்குது. என் லைஃப்பில் இருந்து நீங்களே இந்த விஷயத்தை கண்டிப்பாக எடுத்துக்கலாம். நெகட்டிவிட்டி சுற்றி இருக்க பல பேரும் பரப்பிக்கிட்டு தான் இருப்பான். நாம் ஒரு கோலை ஃபிக்ஸ் பண்ணி போயிட்டு இருந்தோம்னா சுற்றி இருக்கவன் வேலைக்காவதுன்னு சொல்ல தான் செய்வான். யாரோ ஒருத்தரோட கதையில் நாம் எப்போவுமே வில்லனாக இருக்க தான் போகிறோம், எல்லாருக்கும் நல்லவனாக இருக்க போகிறது கிடையாது. இருந்தாலும் உன் கோலை செட் பண்ணி போய்கிட்டே இரு, கண்டிப்பாக அந்த கோலை அச்சீவ் பண்ணிவிடுவேன் அப்படின்றத எனக்கு உங்கள் மூலமாக உணர்த்தப்பட்டிருக்கு. இந்த ஒரு சீக்ரெட் ஆஃப் சக்ஸஸை கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் அப்ளை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக கை கொடுக்கங்க. ஹார்ட் ஒர்க் அப்படின்றது ஒரு 80% வரைக்கும் போட்டுக்கிட்டே இருங்க. கூட ஸ்மார்ட் ஒர்க்கை ஒரு 20% உள்ளே உட்புகுத்துங்க, இது போதும். நீங்கள் எதை வெற்றி நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக கை மேலே வந்து உட்காருது, அதில் மாற்று கருத்தே கிடையாது.
இந்த வயசில் என்ன பெருசாக சாதிச்சேன்னு இது மாதிரிலாம் வாய் விட்டுட்டு இருக்க அப்படின்னு சிலர் கேட்குறீங்க அப்படின்னா ஒன்றும் இல்லைங்க. இந்த ஷார்ட் டைமில் நீங்கள் இந்த வெற்றியின் ரகசியத்தை காமிச்சிட்டீங்க. அதனால தான் உங்ககிட்ட மனசு விட்டு ஷேர் பண்ணுற, வேறு எதுவும் இல்லை. விவேகானந்தர் சொல்கிற மாதிரி தான் எல்லாருமே சகோதர சகோதரிகள். அதனால தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த MaayaM Studios அப்படின்ற ஒரு சேனல் இப்போது 3 சேனலாக மாறி இருக்கு. ஒரு மெயின் சேனல் நம்ம MaayaM Studios, ரெண்டாவது சேனல் maayam mystery, மூணாவதா மாயம் டிவின்னு இன்னொரு சேனலையும் கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொரு சேனல்லையும் ஒவ்வொரு ரசனைகளுக்கு ஏற்ற மாதிரி கண்டென்ட்ஸை நாங்கள் அடிக்கடி அப்லோட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இந்த 3 சேனல்ஸ்க்கும் உங்களோட சப்போர்ட்டை இன்னும் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா, உங்களோட சஜஷனை தொடர்ந்து முன் வச்சுட்டே இருந்தீங்க அப்படின்னா இன்னும் நிறைய கண்டென்ட்ஸை உங்களுக்காக மேக் பண்ணி போட காத்துக்கிட்டு இருக்கோம். போன வருஷம் ஜனவரி மாதம் 14ஆம் தேதி பொங்கல் திருநாள் அன்னைக்கு நாம் மாயம் ஸ்டுடியோவை லான்ச் பண்ணி இருந்தோம். இன்னைக்கு அதாவது 2022வது வருஷம் ஜனவரி 14 அதே பொங்கல் திருநாள் கணக்கெடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக ஒரு வருஷம் நம்மளோட MaayaM Studios பயணத்தை நிறைவு பண்ணியிருக்கோம். ஒரு சேனலை சக்ஸஸ்ஃபுல்லாக ஒரு வருஷம் கொண்டு போகிறதா எவ்வளோ பெரிய கஷ்டன்றது எனக்கு நல்லா தெரியும், மற்றவங்களுக்கு தெரியுதோ இல்லையோ. ஏன்னா 9 வருஷங்கள் வரைக்கும் இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸில் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸை வச்சு சொல்கிறேன், எவ்வளோ கஷ்டம் நல்லா தெரியும் ஒரு வருஷம் ஒரு சேனலை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறது. ஆனால் நம்ம சேனல் கொண்டு போயிருக்கப்பட்டிருக்கு அப்படின்னா இதுக்கு நான் மட்டும் காரணம் கிடையவே கிடையாது, நீங்கள் தான் பிரதான காரணம். நீங்கன்ற முதுகெலும்பு எனக்கு இல்லாமல் இருந்திருந்தால் கண்டிப்பாக இந்த வெற்றி சாத்தியமே கிடையாது. நடுவில் பெரிய லாஸ்லாம் வந்துருந்துச்சுன்னா இழுத்து மூட்டு போயிட்டு இருந்திருப்பேன். ஆனால் லாஸ் வரவே விடலையே. எனக்கான தினந்தோறும் தேவையை பூர்த்தி பண்ணுற அளவுக்கு ரெவன்யூ எடுக்க முடிஞ்சுது. நம்ம பசங்க இருக்கான ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க அவங்களுக்கு சேலரி கொடுக்குற அளவுக்கும் என்னால் ஓரளவு ரெவன்யூ பார்க்க முடிஞ்சுது. ஆனால் ரெவன்யூ இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்றதுக்காக நம்மளோட கண்டென்ட் நம்ம எப்பவுமே காம்ப்ரமைஸ் பண்ணதே கிடையாது. அதையும் நான் அழுத்தி சொல்லிக்கிறேன். இப்போ வரைக்கும் கணக்கெடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம MaayaM Studios சேனலில் மட்டுமே இந்த பிக் டாபிக் அப்படின்ற ஒரு ஷோ சார்ந்து மட்டுமே 650 எபிசோட்ஸ் கிட்ட நம்ம அடித்து தள்ளிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா ஒரு நாளைக்கு 3 எபிசோட் போட்டுக்கிட்டு இருக்கோம். இதை தாண்டி களம் அப்படின்ற ஒரு நேர்காணல் சார்ந்த ஷோவில் 50 எபிசோட பூர்த்தி பண்ணிட்டோம். இதுக்கு மேலே அன்சால்வ்டு கேஸ் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்தோம். அது நடுவில் பண்ண முடியல. ஏன்னா தினமும் இவ்வளோ வீடியோ கமிட் பண்ணிருக்கிறதால கொஞ்சம் அது பண்ண முடியாமல் போயிடுச்சு. அது ஒரு 2 எபிசோடு போட்டோம். ஆனால் அதுக்கு 12 எபிசோட் பேக்கப் இருக்குது. அதுவும் வரப்போகிற காலங்கள் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறோம், அதுவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதையெல்லாம் கடந்து maayam mystery சேனலுக்கு போனீங்கன்னா அதில் இப்போ வரைக்குமே ஒரு 50 எபிசோட நெருங்கிட்டோம். இதையெல்லாம் தாண்டி ராவண புகழ் பாடுற படலமும் ஒரு சீரீஸ் ஆரம்பித்தோம். அதுலேயே கிட்டத்தட்ட 8 பாட்டு அப்லோட் பண்ணிட்டோம். இதுக்கெல்லாம் மேலே மாயம் டிவி அப்படின்ற புதிய முயற்சியாக இப்போ ஒன்று ஆரம்பிச்சு அதில் என்டர்டெயின்மெண்ட் சார்ந்த ஒரு சில விஷயங்களை போட்டுக்கிட்டு இருக்கோம். அதுவும் உங்களுக்கு பிடிச்சா மட்டும் தான் அதுலேயும் தொடர்ந்து அது போல கண்டென்ட்ஸை போட போகிறோம். ஏன்னா சினிமா சார்ந்த ஆடியன்ஸும் பல பேரும் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க மாயம் ஸ்டுடியோட கமெண்ட் பாக்ஸில் வந்து. ஸோ உங்களுக்காக தான் அந்த சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அதுலேயும் தொடர்ந்து கண்டென்ட்ஸ் வந்துட்டே இருக்கும். பார்த்து நீங்கள் ஃபுல்லாக ரசிங்க. அதுலேயே ஒரு நாளைக்கு 3-4 வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ ஒவ்வொரு நாளைக்கும் நம்ம 3 சேனல்லையும் சேர்த்து மினிமம் 5 வீடியோக்கள் பப்ளிஷ் பண்ணப்படுது. இது எல்லாமே நல்ல கண்டென்ட்டாக நாங்கள் நினச்சி தான் பப்ளிஷ் பண்ணுறோம். இந்த நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால் தொடர்ந்து பாருங்கள், எங்களுக்கு ஆதரவு தெரிவிங்க. ஏன்னா இந்த ஒரு வருஷத்தோடு நம்ம பயணம் நிற்க போகிறது கிடையாது. நீங்கள் எங்களுக்கு இப்போ கொடுக்குற சப்போர்ட்டை பேஸ் பண்ணி தான் நாங்கள் அடுத்தடுத்த கண்டென்ட்டை தரம் உயர்த்துவோம். அடுத்த வருஷம் வரைக்கும் நம்ம சேனலை எப்படி சீராக கொண்டு போகிறது இதை பற்றின சித்தாந்தத்தை உள்ளே கொண்டு வருவோம். ஸோ அதுக்காக தவிர வேறு எதுவும் இல்லை. ஓகே, நம்ம சேனலோட சூப்பர் ஸ்டார்ஸ்னு ஒரு சிலர் இருக்காங்க. அவங்கள நான் இப்போ அறிமுகப்படுத்த விரும்புகிறேன். அவங்களோட ஃபோட்டோஸ் கிடைக்கல, பேர் மட்டும் தான் இருக்குது, சொல்கிறேன். இந்த பல வாட்டி கேட்பீங்களா என்கிட்டயே, நான் ப்ரோ ஒவ்வொரு வீடியோ கீழே அவ்வளோ வாட்டி கமெண்ட் பண்ணுறோம், அவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணுறோம், லைக்கே போட மாட்டீங்க, ஹார்ட்டு கொடுக்க மாட்டீங்க, ரிப்ளை வாச்சு போடலாம் போட மாட்டீங்க அப்படின்னு கேட்குறீங்க. ஒன்றும் இல்லைங்க, ஒரு நாளைக்கு ஒரு வீடியோனா நான் அதுக்கு ரிசர்ச் பண்ணணும் அப்படின்னாலே 2லேருந்து 4 மணி நேரம். ஒரு சில வீடியோக்கெல்லாம் எடுத்தோம் அப்படின்னா ராவணனை பற்றி படிக்கும் போதெல்லாம் சில நாட்கள் கொண்டு போனேன். இது போல் கண்டென்ட் ரிசர்ச்சிங் சொல்லி ஒரு டைம் எடுக்கும். ஒரு நாளைக்கு 3 வீடியோ பண்ணுறேன் பிக் டாபிக்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், டைம் இருக்காது, வேறு எதுவும் இல்லைங்க. 3 வீடியோனா அதுவே ஒரு 12 மணி நேரம் 14 மணி நேரம் ரிசர்ச்சுக்கு மட்டுமே நான் எடுத்துகிட்டு போகணும். அவ்வளோ தூரம் படிச்சுக்கிட்டே இருக்கணும், ஏன்னா கரெக்டான ஃபேக்டை கொடுக்கணும்ல, அதனால். ஸோ இதனால தான் கமெண்ட் என்னால் ரிப்ளை பண்ண முடியல, மன்னிச்சிருங்க. ஆனால் கமெண்ட்டை ஃபுல்லாக படிப்பேன், ஒரு கமெண்ட்டை மிஸ் பண்ண மாட்டேன், எல்லாத்தையும் படிப்பேன். அதில் ஒரு சிலர் வீட்டில் பொண்டாட்டி திட்டினாலும் இல்லை பொண்டாட்டியை புருஷன் திட்டினாலும் அந்த கோவத்தை ஏமால காட்டுறது, கமெண்ட்டில் வந்து என்ன கழுவி கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்கிறது, அதெல்லாம் பார்த்து அந்த கமெண்ட்டை தூக்கி விடுவோம். மற்றபடி இந்த கரெக்டான ஃபீட்பேக் யாருன்னா கமெண்ட்டாக கொடுக்குறீங்க அப்படின்னா அதை ஃபுல்லாக வச்சுப்போம். அதை பார்த்து அடுத்த வீடியோவில் தப்பை திருத்திக்க பார்ப்போம். ஏன்னா தப்பு பண்ணாத மனுஷன் இல்லை, தப்பு பண்ணாதவன் மனுஷனே இல்லை, அதை தெளிவாக உணர்ந்திருக்கும். அதனாலே கமெண்ட்டை ஃபுல்லாக பார்த்து எங்களோட குறைகளை நாங்கள் தீர்த்துக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கோம். இது மாதிரி நாங்கள் கமெண்ட்டை பார்க்குறப்ப ஒரு சிலரோட கமெண்ட்ஸ் மட்டும் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு வீடியோ கீழேயும் கரெக்டாக அவங்களோட கமெண்ட் இருக்கும். சும்மா போடணுமே அப்படின்னு போடாமல் அந்த கண்டென்ட்டுக்கு ஏற்ற கமெண்ட்டாக அது இருக்கும். அது மாதிரி நான் பார்த்து மெர்சலான ஒரு சில கமெண்ட்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த பட்டியலில் இருக்கவங்களோட கமெண்ட்ஸ் தான். இந்த பட்டியலில் மொத்தமாக பார்த்தீங்கன்னா 8 பேர் இருக்காங்க. இந்த 8 பேர் தான் நான் பார்த்த வரைக்கும் கொஞ்சம் முக்கியமான கமெண்ட்ஸாக தொடர்ந்து அதிகமாக போட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஓகேவா? ஏன்னா ஒரு 10 வீடியோ பார்த்துல 2 வீடியோ கமெண்ட் பண்ணுறது வேறு, 10 வீடியோ பார்த்துட்டு 8 வீடியோ கமெண்ட் பண்ணுறது வேறு. இவங்கெல்லாம் அந்த கேட்டகரியில் வருவாங்க. அதுவும் இந்த 8 பேரில் ஒரு சிலர்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா 10 வீடியோ பார்த்துட்டு 10க்குமே கமெண்ட் பண்ணுறவங்க. ஏன்னா நாங்கள் வீடியோ மேக் பண்ணி போட்டுட்டு கடைசியில் உங்களோட ஃபீட்பேக்கை கேட்கறதுக்கு காரணமே நாங்கள் போட்ட கண்டென்ட் உங்களுக்கு எந்த புரிதலை ஏற்படுத்துச்சு, அந்த குறிப்பிட்ட டாபிக் சார்ந்து உங்களுக்கு நாலேஜ் வளர்ந்துச்சா இல்லையா, இதை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான். அதனால தான் கமெண்ட் செக்ஷனுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம். அப்படி நான் பார்த்த அடிக்கடி என் கண்ணில் தட்டுப்பட்ட பெயர்கள்லாம் இந்த பெயர்கள் தான். இந்த 8 பேருக்கும் என்னோட சிரம் தாழ்ந்த வணக்கங்கள், நன்றிகள். ஏன்னா நீங்கள் பொத்தாம்போதோ ஒரு விஷயத்தை போட்டுட்டு அந்த வீடியோ மொக்கையாக மாற்றிட்டு போகாமல் அந்த வீடியோக்குள்ளே இருக்க குறை நிறைகளை கரெக்டாக சுட்டி காட்டுவீங்களே, அதுக்காக தாங்க இது போல் கமெண்ட்ஸ்க்கு அதிகமாக முக்கியத்துவம் நான் கொடுத்துருக்கேன். என்னடா 8 பேரை பற்றி சொல்கிறேன், நானும் தான் அதிகமாக போட்டிருக்கேன், என் பேர் விட்டு போயிருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா மன்னிச்சிருங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஷார்ட் டைமில் இவ்வளோ தான் எடுக்க முடிஞ்சது அனலைஸ் பண்ணி 8 பேரை. அடுத்த வருஷம் வீடியோ ஒன்று போட்டோனாக்கா உங்கள் பேரை கண்டிப்பாக உள்ளே கொண்டு வரும். அந்த 8 பேர் யார் யார், அவங்களோட அந்த கமெண்ட் பண்ண லாகின் இருக்குது பற்றிலாம் நேமு, அதை பேஸ் பண்ணியே சொல்கிறேன். Dev Sanjay, Nivetha Jain, Viswanathan 007, Anushiya Sajan, Sri 9, Kavi, Kavitha Appu, Karthika Stalin short edits. இந்த கமெண்ட் செக்ஷன் விஷயத்தில் ஒரு 2 பேரை மட்டும் சத்தியமாக இப்போ மட்டும் இல்லை 10 வருஷம் ஆனாலும் மறக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். காவேரிலேருந்தே ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்கன்னா தெரியல என்ன, எந்த வீடியோ போட்டாலும் அதுக்கு கீழே வந்து பிரதர் கிராஸ் வாரை பற்றி பேசுகிற நீங்களே எப்போ பேசுவீங்க அப்படி ஒரு நண்பர். இன்னொரு நண்பர் பார்த்தீங்கன்னா ப்ரோ அனகொண்டா பற்றி போடுங்க ப்ரோ அப்படின்னு இன்னொரு நபர். தொடர்ந்து கமெண்ட்டை பார்க்கவே முடியுது. இதில் இந்த கிராஸ் வாரை பற்றி கேட்குறாருல அந்த நண்பர் கூட பரவாயில்ல, ஒரு வீடியோவில் ஒரு கமெண்ட்டை போட்டு என்னை மன்னிச்சு விட்டுறாரு. ஆனால் அனகொண்டா பற்றி போடுங்க ப்ரோன்னு ஒருத்தர் போடுறாரு, ஒவ்வொரு வீடியோ கீழே 5 கமெண்ட்டு, 8 கமெண்ட்டு, 10 கமெண்ட்டு தொடர்ந்து போட்டுடுறாரு. நான் கமெண்ட் செக்ஷன் போய் செக் பண்ணனாக்கா அனகொண்டா பற்றி பேசுங்க, போடுங்க போடுங்க அந்த விஷயங்களே பார்த்துட்டு என் சப்கான்ஷியஸில் ரெஜிஸ்டர் பண்ணிடுறாரு. ஆமாம், அடுத்த வீடியோ கண்டிப்பாக அனகொண்டா பற்றி போகணும்னு சொல்லிட்டு அந்தளவு கமெண்ட் மாதிரியே பொழிஞ்சிக்கிட்டே இருக்காருங்க. யார் அந்த புண்ணியவான்னு தெரியல. இந்த 2 பேர் கேட்ட கண்டென்ட்டை நான் போடுறேன், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு முன்னாடி பல பேர் கண்டென்ட்ஸ் நிறைய கேட்டிருக்காங்க, அதையெல்லாம் லிஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன். அதை போட்டு முடிச்சுட்டு நீங்கள் 2 பேரும் கேட்ட 2 கண்டென்ட்டை கண்டிப்பாக போடுறேன். அது வரைக்கும் ஒரு கமெண்ட்டோடு நிறுத்திக்கிங்க. எனக்கு ரிமைண்டர் பண்ணும்போது இவ்வளோ கமெண்ட்லாம் வேணாம் நண்பர்களே. ஏன்னா கெட்ட வார்த்தைகள் சார்ந்த கமெண்ட்டை தூக்குறப்ப இதையெல்லாம் தேடி கண்டுபிடிச்சி தூக்க கஷ்டமாக இருக்குது, புரிஞ்சுக்குங்க. ஒரு பொதுவான படைப்பு அப்படின்னாலே விமர்சனங்கள் எப்போவுமே வரவேற்கக்கூடியதான், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அதுலேயே தரமான விமர்சனங்கள், தரம் தாழ்ந்த விமர்சனங்கள்னு 1 2 இருக்குது, புரிஞ்சிருக்கோன்னு நம்புகிறேன். இதில் தரமான விமர்சனங்கள் இப்போ இருக்க நம்ம சேனலுக்கு 90% அதிகமாக வருது. தரம் தாழ்ந்த விமர்சனங்கள் ஒரு 5% 10% அப்பப்போ எட்டி பார்க்குது, புரியுது. வீட்டில் இருக்கிற கோவத்தெல்லாம் காட்டுறதுக்கு நான் தானே கிடச்சிருக்கு, அதனால் நிறைய பேர் காட்டுவீங்க. ஆனால் பொது வெளியில் ஒரு சில வார்த்தைகளை எப்படி பிரயோகப்படுத்துறதுன்னு ஒன்று இருக்குது, புரிஞ்சிருக்கோன்னு நம்புகிறேன். இதையெல்லாம் தாண்டி நாங்கள் போடுற கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அதை நீங்கள் அப்படியே கடந்து போயிடாமல் அந்த லைக்குன்னு ஒரு பட்டன் இருக்குல்ல, அதை கொஞ்சம் தட்டி விடுறது, கமெண்ட்டில் கொஞ்சம் நல்ல விஷயமா எதனா போடுறது, இதுக்கெல்லாம் மேலே முக்கியமான ஒரு விஷயம் அந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கேவலமான நிறைய வதந்திகள் புரளிகள் எல்லாம் நம்பி ஷேர் பண்ணுறீங்க பயத்தில், அதை தூக்கி போட்டுட்டு நல்ல விஷயங்கள் எதனா வீடியோ உங்கள் கண்ணில் நம்ம சேனலில் அதிகமாக தென்படும், அதை நான் அடித்து சொல்கிறேன். அந்த வீடியோக்களை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலமாக அவங்களும் தன்னோட அறிவை கொஞ்சம் ஷேர் பண்ணிப்பாங்க, அவ்வளோதான். நம்ம சேனல் கமெண்ட் செக்ஷனை பற்றி பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்தபடியாக முக்கியமான ஒரு வேண்டுகோள் தான், வேறு எதுவுமே கிடையாது. இந்த விவேகானந்தர் லைஃப்பை பற்றி தெரிஞ்சவங்களை நான் சொல்கிற விஷயம் தெளிவாக புரிய நம்புகிறேன். நமக்கான வாழ்க்கை அப்படின்ற ஒரு வாழ்க்கை வெற்று வாழ்க்கை மட்டும்தான். பிறருக்கான வாழ்க்கை அப்படின்றது ஒரு சிறந்த வாழ்க்கை. அதுக்காக உங்ககிட்ட காசு ஒரு ரூபா கூட இல்லாதப்ப நீ மற்றவனே 10 ரூபா உதவி பண்ணு அப்படின்னு நான் சொல்ல வரல. உங்களோட எல்லா விதமான விஷயங்களும் போக, உங்கள் செலவுகள் போக மிச்சம் இருக்க எக்ஸஸ் அமௌண்ட் இருக்கும்ல, அதை வச்சு எதனா பண்ணுங்களேன். இதுக்காக தான் ஒரு சின்ன முயற்சியை கையில் எடுத்திருக்கேன். இது எந்த அளவு சக்ஸஸ் ஆகும்னு தெரியல. எப்போவுமே உங்களை நம்பி தான் ஒரு விஷயத்தில் களமிறங்குவேன். இதுலேயும் உங்களை நம்பி மட்டும்தான் களமிறங்குறேன். எதுவுமே இல்லைங்க. இந்த அன்னதானம் இருக்குல்ல, மற்றவங்களுக்கு சாப்பாடு போடுறது, அப்படி இல்லைன்னா மற்றவங்க குளிரில் நடுங்கிட்டு இருக்காங்க அந்த பிரிட்ஜு கீழே அப்படின்னா அவங்களுக்கு போர்வைகள் எடுத்துகிட்டு போய் கொடுக்கறது, பாய் கொடுக்கறது, அவங்களுக்கு தேவையான சில பொருட்களை கொடுக்கறது, இந்த ஒரு விஷயமா இருக்கட்டும். கல்விக்காக உதவி பண்ணுறது, உங்கள் வீட்டு பக்கத்துலேயோ இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்ச யாரோ அவங்களோட பையன் பொண்ணு படிக்கிறதுக்கு பள்ளி கல்விக்கோ இல்லைனா உயர்கல்விக்கோ ஏதாவது உதவுறீங்க அப்படின்னா அந்த ஒரு விஷயம். ஆதரவற்றோர் முதியோர்களாக இருப்பாங்களே, இவங்களுக்கு உதவுற ஏதாவது ஒரு விஷயம், அது உங்களோட பிறந்த நாள் அன்னைக்காவது இருக்கலாம், இல்லைனா வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் மனமும் வந்து அவங்களுக்கு உதவி பண்ணுறதா இருக்கலாம், ஏதோ ஒரு நாள். இப்படி உங்களால் முடிஞ்ச உதவியை இத்தனை பேருக்கும் நீங்கள் எல்லாருக்கும் பண்ண முடியல அப்படின்னா அட்லீஸ்ட் ஒருத்தருக்காச்சும் அதில் பண்ணிவிட்டு அது சம்மந்தமான ஃபோட்டோகிராஃபியோ இல்லை வீடியோவையோ நம்ம சேனலுக்கு அனுப்பி வைங்க. ஏதாவது கண்டென்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த நல்ல விஷயத்த உங்கள் முகத்தோடவே உலகம் முழுக்கே கொண்டு போகிறோம். என்ன ப்ரோ இப்படி கேட்குறீங்க, இது ஒரு ஸ்கேமா, உங்களுக்கு எதனா காசு தரணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பைசா வேணாம். நீங்களாக போய் உதவி பண்ணுங்கள். நடுவில் பிரிட்ஜாக நாங்கள் இருக்க விரும்பவே இல்லை.
உங்கள் காசை நீங்களே செலவு பண்ணி சாப்பாடு போட்டு அதை நேரில் பார்த்து சந்தோஷப்பட்டு ஒரு கிளிக்கு மட்டும் எடுத்துக்கிட்டு வாங்க. அதை எடுத்துகிட்டு வந்து நம்ம சேனலுக்கு அனுப்பி வைங்க. உங்களோட முகத்தை ஏந்தினபடி நான் உங்களுக்காக பேசுகிறேன், உங்கள் பேரை நான் ப்ரொனவுன்ஸ் பண்ணி பேசுகிறேன். இந்த மனுஷன் இந்த ஹெல்ப்பை பண்ணியிருக்காருப்பா, இவரை பார்த்து இன்னும் எத்தனை பேர் பண்ண போறீங்க நான் கேட்குறேன் பார்க்குறவங்கிட்ட. ஒரு சிலர் சொல்லுவாங்கள்ல, செஞ்ச உதவியை சொல்லி காட்டக்கூடாது தப்புன்னு சொல்லிட்டு. நான் இந்த விஷயத்தில் மட்டும் மாறுபடுறேன். அதாவது இப்படியும் உதவி செய்யலாம் அப்படின்னு தெரியாமல் பல பேர் பிறகு உலகத்தில் இருக்காங்க. அவங்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கணுன்றதுனால தான் நீங்கள் செஞ்ச உதவியை எனக்கு அனுப்பிச்சு விடுங்க, ஃபோட்டோகிராஃபோ இல்லை வீடியோவாவோ அதை நான் தனி ஷோவாக டெடிக்கேட்டாக பண்ணி அதை உலகத்துக்கு கொண்டு போகிறேன். இதை பார்த்து ஒரு 10 பேர் வருவாங்க, நானும் இது போல் உதவி பண்ண முடியும், என்கிட்ட 500 ரூபாய் இருக்கு உதவி பண்ண முடியாதுன்னு நினச்சேன், பண்ணலாமா, அப்போ நானும் பண்ணுறேன், இப்படி ஒரு 10 பேர் கிளம்பி வருவாங்க. இதுதான் எங்களோட நோக்கம், உங்களை உதவி செய்ய தூண்டுறது. நீங்கள் செய்கிற உதவியால் அட்லீஸ்ட் ஒரு 10 பேர் நிம்மதியாக இருந்தாலும் எங்களுக்கு அது சந்தோஷம் தான். இந்த சேனல் ஆரம்பித்ததுக்கு ஏதோ உருப்படியாக பண்ணியிருக்கோன்னு நானும் என்னை சார்ந்தவங்களும் கொஞ்சம் சந்தோஷப்படுவோம். இதுக்காக இந்த முயற்சியை கையில் எடுத்திருக்கோம். karthickmaayakumar9@gmail.com அப்படின்ற நம்ம சேனல் மின்னஞ்சல் முகவரிக்கு நீங்கள் செஞ்ச உதவிகள் சார்ந்து புகைப்படங்கள், வீடியோஸை தயவு செஞ்சு அனுப்பிவிடுங்க. இது ஒரு டெடிகேட் ஷோவாக, பிக் டாபிக்ல ஒரு ஷோவாக பண்ணுறதுக்கு நான் காத்துக்கிட்டு இருக்கேன். இதை விட பெரிய பிக் டாபிக் என்னவா இருக்க போகுது? இந்த 3 கேட்டகரி இருக்குல்ல, இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நாம் மட்டும் இந்த பூமியில் உயிர்கள் கிடையாது, நம்மளை சுற்றி நிறைய உயிர்கள் இருக்குது. எறும்புல ஆரம்பித்து பறவைகள் வரைக்கும், காட்டு விலங்குல ஆரம்பித்து நம்ம வீட்டில் வளர்க்குற நாய்க்குட்டி வரைக்கும் இவ்வளோ உயிரினங்கள் இருக்குது. இந்த உயிர்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு உதவியை பண்ணுங்க. இந்த உயிர்களுக்கு பண்ணுற பெரிய உதவி என்னவா இருக்க போகுது? தண்ணி வைக்கிறதும் சாப்பாடு வைக்கிறதும், இந்த 2 விஷயத்த பண்ணுங்களேன் போதும். இதையும் முடிஞ்சால் நீங்கள் ஃபோட்டோகிராஃபர் வீடியோவை எங்களுக்கு அனுப்பிச்சி வைங்க. ஏன்னா நம்ம சக மனுஷங்களுக்கு இந்த உதவி செய்கிறத பற்றி பேசுகிறோன்னா சக ஜீவராசிகளுக்கு உதவி செய்கிறத பற்றி யோசிச்சே ஆகணும், அதை செயல்படுத்தியே ஆகணும். அதுக்காக தான் சொல்கிறேன். ரொம்ப டைம்லாம் தேவையில்லைங்க உங்களுக்கு. ஒரு நாளைக்கு ஒரு 10 நிமிஷமே அதிகம். டீ கடைக்கு போகிறீங்களா, அங்கே 4 பிஸ்கட்டு இல்லை ஒரு பாக்கெட் பிஸ்கட் வாங்கி பக்கத்தில் நம்ம வர செல்லக்குடி நாய்க்கு போகிறீங்களா, முடிஞ்சு போச்சு. இது மாதிரி போகிற இடத்துல சின்ன சின்ன உதவிகள் மற்ற ஜீவராசிகள் சார்ந்து செஞ்சு அதையே நீங்கள் புகைப்பட தொகுப்பாக அனுப்பிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கெல்லாம் விட முக்கியமான விஷயம் இந்த ரெஸ்கியூ பண்ணுற ப்ராசஸ்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் இதுக்காக தனியாக ரெஸ்கியூ பண்ணப்படுற அந்த நாய்களையோ பறவைகளையோ பராமரிக்கிறதுக்காக ஒரு இடத்த வச்சுருப்பாங்க. அது போல் ஆட்கள் யாருன்னா உங்களுக்கு தெரியும்னா அவங்களுக்கு தேடி தேடி போய் உதவுங்க. எல்லா காசையும் சம்பாதிச்சு வச்சு என்ன பிரயோஜனம்? போகிறப்ப நெத்தி போட்டில் இருக்க ஒரு ரூபா கூட நம்மளுக்கு சொந்தம் கிடையாது. இதை மனசில் வச்சிங்க, அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது. ஸோ இந்த செல்ல பிராணிகளை ரெஸ்கியூ பண்ணுற யாராவது கண்ணில் பட்டாங்கன்னா அவங்க தான் தெய்வம். அவங்களுக்கு முடிஞ்ச உதவியை பண்ணுங்க. அப்படி அவங்க கண்ணில் படலையா நீங்கள் போய் டாக்ஸை ரெஸ்கியூ பண்ணுற வேலையை கொஞ்சமாச்சும் பாருங்கள். உங்களுக்கு ஆர்வம் இருந்தால், நான் இன்சிஸ்ட் பண்ணல, ஆர்வம் இருந்தால் உங்களால் ஒரு உயிர் பிழைக்குது அப்படின்னா அதோட பெரிய புண்ணியம் வேறு என்ன இருக்க போகுது? பொதுவாக சொல்லுவாங்களே, இந்த கர்மான்றதை அனுபவிச்சு தான் ஆகணும், உன்னை பின் தொடர்ந்துட்டே இருக்கும், சாவுற வரைக்கும் நான் அனுபவிச்சு தான் ஆகணும், எந்த கோயில் ஏறி இறங்கினாலும் பரிகாரம்லாம் கிடையாதுன்னு சொல்லுவாங்களே. நான் முழுமையாக நம்புகிற ஒரு விஷயம், நீங்கள் உயிரோடு இருக்கும் போது எத்தனை பேருக்கு இல்லைனா எவ்வளோ ஜீவராசிகளுக்கு உதவி பண்ணுறீங்களோ அந்த ஜீவராசிகளோ மற்ற சக மனுஷனும் உங்களை திரும்பி பார்த்து கையெடுத்து கும்பிட்றானோ அந்த அளவுக்கு உங்கள் கர்ம வினைகள் எல்லாம் காலியாகிட்டு இருக்கு நம்புறேன். அதனால தான் இந்த விஷயத்தை இவ்வளோ ஆழமாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். உலகத்தோட எந்தெந்த மூலையில் இருக்க ஏதோ ஒரு நிகழ்வுகளை பற்றி பெருசாக கண்டென்ட் நம்ம பேசுகிறோம் அப்படின்னா நம்மளால் ஈஸியாக செய்யக்கூடிய விஷயம் இது எல்லாமே. இதை பற்றி பேசாமல் இருந்தால் பெரிய தப்பாக இருக்கும்னு நினச்சேன். அதனால தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இந்த வேண்டுகோள் பட்டியலில் என்னோட கடைசியான வேண்டுகோள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழர்களோட கலைகள் இப்போ வரைக்கும் உயிர் போடி இருக்கான்னு கேட்டிங்கன்னா பாதிக்கு பாதி கூட இல்லை. அதுதான் உண்மை. ஏன்னா நானும் அதில் ஒரு கலையை கற்றுக்கிட்டு இருந்தேன். இந்த சிலம்பாட்டம் சொல்லுவாங்களா, அது ஒரு 7 வருஷம் வரைக்கும் கற்றுக்கிட்டு அப்புறம் மற்றவங்களுக்கு ஒரு 3 வருஷம் சொல்லிக் கொடுக்கவும் செஞ்சேன். இப்போ எனக்கு டச் இல்லை, அது என்னோட துரதிருஷ்டம். இப்போ எதுவுமே பண்ண ப்ராக்டிஸ் இல்லாமல் போயிடுச்சு எனக்கு அதுதான். ஆனால் கொஞ்ச நாள் கொண்டு வந்துடுவேன். இது மாதிரி கலைகள் நிறைய இருக்கும். இந்த கலைகளை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உயிர் கொடுக்க ட்ரை பண்ணுங்கள். ஆனால் இந்த கலையை வளர்க்குறேன்னா உங்ககிட்ட வந்தாங்கன்னா காசு கொடுத்துல ஏமாந்துடாதீங்க. ஏன்னா இது மாதிரி நிறைய கும்பல் அங்கங்கே சுற்றிக்கிட்டு இருக்கு. நான் அவனுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், காசை மட்டும் கூட நான் பார்த்துக்கிறேன். நான் இந்த கலையை வளர்க்க போகிறேன், காசை மட்டும் கூட நான் பார்த்துக்கிறேன். இது போல் யார் கிட்ட வந்தாலும் நம்பவே நம்பாதீங்க. நீங்கள் இறங்கி நேராக முடிஞ்சால் ஹெல்ப் பண்ணுங்கள். இல்லைனா பண்ணாமல் வேறு ஏதாவது நல்ல காரியத்தை இந்த காசை கொடுங்க. நானே ஓப்பனாக சொல்கிறேன். இப்போ நான் இதில் என்ன முயற்சியை கையில் எடுத்திருக்கேன்னா, சிலம்பாட்டம் இருக்குல்லங்க. ஏன்னா எனக்கு கொஞ்சம் அதில் பரிச்சயம் இருக்குன்றதுனால அதை பற்றி ஒரு ஷோ பண்ண எனக்கு ஈஸியாக இருக்கும்னு நினச்சேன். அதனால தான் முதல்ல சிலம்பாட்டத்தை எடுத்திருக்கேன். ஆனால் இந்த ஒரு கலையோடு நிற்க மாட்டேன். இன்னும் நிறைய கலைகளை பற்றி போக போக ஃபியூச்சரில் நான் தனி ஷோவாக கொண்டு வரதான் போகிறேன். அதையும் நான் திடமாக சொல்லிடுறேன். இந்த சிலம்பாட்டம் யாருக்கா தெரியும் அப்படின்னா நீங்கள் உங்களோட திறமையை ஒரு வீடியோவாக பதிவு பண்ணி எங்களுக்கு அனுப்புங்க. உங்களோட பேர் ஊரோடு உங்களுக்கான ஒரு அடையாளத்தை நாங்கள் கொடுக்க முயற்சி பண்ணுறோம். அதை நானே தொகுத்து வழங்குறேன். இவ்வளோ கண்டென்ட்டை பற்றி பேசுகிறேன், நம்ம பசங்களை பற்றி பேச மாட்டேன்னா என்ன? அது ஒவ்வொரு வாரத்துக்கு ஒரு ஸ்பெஷல் ஷோவாக கூட நான் எல்லாருக்கும் டெடிக்கேட்டாக கொடுக்குறேன். ஏன்னா என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவி இது மட்டும் தான். இந்த டிஜிட்டல் பிளாட்ஃபார்மில் இந்த சிலம்பம் சார்ந்த வீடியோஸை கொடுங்க, அதை பற்றி தனி வீடியோ நான் மேக் பண்ணி போடுறேன். இதை நீங்கள் அனுப்ப வேண்டிய முகவரி வேறு எதுவுமே கிடையாது, அதே மின்னஞ்சல் முகவரி தான். ஸோ ஒரு பக்கம் வேண்டுகோள் பார்த்தீங்கன்னா உதவி, ரெண்டாவது வேண்டுகோள் கலை வளர்ப்பு. இந்த ரெண்டுத்தை மட்டும் இந்த வருஷத்துக்கான என்னோட வேண்டுகோளை உங்கள் முன்னாடி வச்சிருக்கேன். எதனா பார்த்து பண்ணால் நல்லாயிருக்கும், அவ்வளோதான். திரும்பவும் சொல்லிட்டேன், நீங்கள் ஒரு பைசா எங்களுக்கு அனுப்ப வேண்டாம். நீங்களா எல்லாத்தையும் உதவி பண்ணிட்டு ஃபோட்டோ வீடியோ மட்டும் அனுப்பிச்சிங்கன்னா போதும், வேறு எதுவுமே கிடையாது. பல பேரும் சொல்லுவாங்களே, சும்மா பேசிட்டு போயிடுவீங்க வீடியோவில், இதனால் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. அந்த ஒரு பேச்சை உடைக்க ட்ரை பண்ணலாமே, கொஞ்சம் ஆக்கப்பூர்வமாக இது போல் ட்ரை பண்ணலாம். ஒரு ட்ரை தான். இன்கேஸ் இது சக்ஸஸ்ஃபுல்லாக போச்சு அப்படின்னா இது ஃபியூச்சரில் மிகப்பெரிய முயற்சியாக வலம் வரும். அடுத்த 2023 பொங்கல் அன்னைக்கு ஜனவரி 14ஆம் தேதி அன்னைக்கு இதை விட இன்னும் நிறைய வேண்டுகோள்களை உங்கள் முன்னாடி முன் வைப்பேன். ஏன்னா இதை நீங்கள் செஞ்சுட்டீங்கன்னா இன்னும் நிறைய கான்ஃபிடென்ட் வேறு எதுவுமே கிடையாது. ஓகே மக்களே, உங்களை நம்பி வேண்டுகோள்களை முன் வச்சிருக்கேன். இப்போ 2 முறை தான் முன் வச்சிருக்கேன். அடுத்த வருஷம் 2 200 கூட மாறலாம், யாருக்கு தெரியும். ஓகே, நிகழ்ச்சியோட இறுதியாக நம்மளோட 3 சேனல்ஸ் இருக்குல்ல, இதெல்லாம் நம்ம இனிமேல் ஃபியூச்சரில் என்னென்னலாம் போட போகிறோம். ஃபியூச்சர்னா சொல்கிறது இன்னொரு ஒரு 2 மாதத்துக்குள்ளே சொல்கிறேன். இதில் முதல்ல நம்ம MaayaM Studios எடுத்துட்டீங்க அப்படின்னா, இதில் இப்போ உங்களுக்கு தெரியும், களம்ன்ற நிகழ்ச்சியில் பேட்டிகளை அவ்வப்போது ஒளிபரப்பிட்டு இருக்கோம். இதோட எண்ணிக்கையை அதிகமாக்க போகிறோம். ஓகேவா, இது ஒன்று. இந்த ரெண்டாவது சேனல் இருக்குல்ல maayam mystery, அதில் தான் நிறைய சர்ப்ரைஸ் எலிமெண்ட் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. நான் இதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன் ஒரு மொதல் அனௌன்ஸ்மெண்ட் அப்போவே, பொன்னியின் செல்வனை நம்ம பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அது கிட்டத்தட்ட ஒரு 9 எபிசோடு முடிச்சிட்டோம். அது சும்மா சொல்லக்கூடாதுங்க, அவ்வளோ புக்கு இருக்குது. படித்து முடிச்சு எல்லாத்தையும் பண்ணுறதுக்குள்ளே தாவ தீர்ந்துடுது. இதை ஃபுல்லாக ஸ்கிரிப்டாக மேக் பண்ணி முழுக்க முழுக்க அது உயிர் கொடுக்குற வேலையை பார்த்துட்டு இருக்கவர் நம்ம வினோத் திருப்பார் பார்த்து ஆஃபீஸில் அவர் தான் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. வழக்கம் போல் ஜெமினி அவர் சப்போர்ட் பண்ணுற வேலையை பண்ணிக்கிட்டு இருக்காரு. இவங்களை தாண்டி 2 பேர் நம்மளோட வயசில் ரொம்ப பெரியவங்க, அவங்களும் கம்பெனியில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இவங்க கூட பத்மநாபன் அப்படின்னு ஒரு யங் பிளட்டை உள்ளே வந்திருக்கு, நம்ம எம்சிசி பையன் தான். இது மாதிரி ஒரு சின்ன டீமாக ஃபார்ம் பண்ணியிருக்கோம். இவங்களை தாண்டி நம்ம கிஷோர் குடும்பம்னு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அபே குடும்பம்னு ஃப்ரீலான்சர்ஸ் இவங்களும் இருக்காங்க.
டீம் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போயிட்டுருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போக போக கண்டென்ட்டோட வரத்தும் அதிகமாகிட்டே இருக்குது. ஸோ இவங்க எல்லாரையும் சேர்த்து தான் பொன்னியின் செல்வன் அப்படின்ற முயற்சியை இப்போ முன்னெடுத்திருக்கோம். இப்போ வரைக்கும் 9 முடிஞ்சிருக்க சொன்ன எபிசோடு, இது இன்னொரு 2 மாதத்துக்குள்ளே 15 எபிசோடு கையில் வந்துடும். வந்ததும் அந்த எபிசோடு எல்லாத்தையும் இந்த ராவணன் சீரீஸ் போடுற மாதிரி உங்களுக்கு தினந்தோறும் அதையே வழங்க காத்திருக்கேன். இது இன்னும் மேக்ஸிமம் 2 மாதத்துக்குள்ளே சாத்தியமாயிடும். அண்ட் அதே மாயம் மிஸ்ட்ரி சேனலில் கர்ணனை பற்றியும் ஒரு சீரீஸ் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. அண்ட் இதையெல்லாம் தொடர்ந்து, ஏன்னா ஒரு பக்கம் ராவணனை பற்றி பேசிட்டோம், கர்ணனை பற்றி பேச போகிறோம், பொன்னியின் செல்வனை பற்றியும் ஃபுல்லாக கதையாக பார்க்க போகிறோம். இப்படியே வந்துட்டு இருக்கோம் தமிழ் சார்ந்து உலகளாவிய ரீதிக்கு போனால. ஸோ இதுக்காகவே ஏலியன் சம்பந்தமான ஒரு சீரீஸையும் கையில் எடுத்திருக்கோம். இது நம்மளுக்கு புதுசு கிடையாது, ஏலியன் பல வருஷம் பண்ணது தான். ஸோ அதனால் அந்த சீரீஸும் நல்லாயிருக்கும், மிஸ் பண்ணால் மதியம் பாருங்கள். அந்த ப்ராஜெக்டை இன்னும் 2-3 மாதத்துக்குள்ளே ஆரம்பிச்சிருவோம். அண்ட் இந்த 2 சேனலுக்கு அடுத்தபடியாக புது வரவாக இணைஞ்சிருக்கல மாயம் டிவி. இதில் இதுக்கப்புறம் அரசியல் சார்ந்த நிறைய காணொலி தொகுப்புகளையும், சினிமா சார்ந்த நிறைய காணொலி தொகுப்புகளையும், நம்ம டிவி சேனல் சார்ந்த முக்கியமான ஷோ சம்மந்தமான தொகுப்புகளையும் உங்களுக்காக தினமும் வழங்க போகிறோம். அதையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதுங்களோட எண்ணிக்கையும் இதுக்கப்புறம் அதிகப்படுத்த போகிறோம். ஸோ இப்போதைக்கு 3 சேனல்ஸ் கைவசம் இருக்குது. நீங்கள் சப்போர்ட் என்ன அதிகப்படுத்துறீங்கன்னா இது 30 சேனல்ஸாக மாற்றி அதுலேயும் நல்ல நல்ல கண்டென்ட்டை போகிறதுக்கு நான் காத்துக்கிட்டு இருக்கேன். இந்த ஒரு வருஷம் பயணம் வரைக்கும் என்னோட கையை விடாமல் பிடிச்சு கொண்டு போயிட்டு இருக்கீங்களே, உங்கள் எல்லாருக்குமே என்னோட டீம் சார்பாக மனமார்ந்த நன்றிகள். இது அடுத்த வருஷத்தோடு நிற்காம நாங்கள் இருக்கிற வரைக்கும் இந்த பூமி மேலே இந்த உறவு தொடர்ந்துட்டே இருக்கிறோம்னு நம்புகிறோம். அவ்வளோதான். நடுவில் நிறைய பிரச்சனைகள் வருது. தினமும் தூங்குறது போகிறதுக்கு பதிலாக பிரச்சனையை போத்திட்டு தூங்குற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா பண்ணுற கண்டென்ட்லாம் அப்படி இருக்குது, எங்களுக்கே தெரியுது. ஆனால் உண்மையை மக்கள்கிட்ட சொல்கிறப்ப இது போல் பிரச்சனைகள் வந்ததாகும், அதை ஃபேஸ் பண்ண தயாராக தான் இருக்கும். ஜேர்னல் எத்திக்ஸ்னால் என்ன அப்படின்றத தெரிஞ்சு உணர்ந்து ஒரு செய்தியோட நுனியை மட்டும் ஆராயாமல் வேறு வரைக்கும் போய் ஆராய்ஞ்சு தான் உங்களுக்கு ஒவ்வொரு கண்டென்ட்டையும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த நம்பிக்கையில் தொடர்ந்து பயணிக்கலாம். நிகழ்ச்சியை முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேன். இந்த நான் சொன்ன பார்த்தீங்களா, இந்தந்த சேனலில் இதெல்லாம் வரப்போக சொல்லிட்டு கண்டென்ட்டா, இது எல்லாம் தாண்டி ப்ரோ இந்த சேனலில் இந்த ஒரு கண்டென்ட்டை போடுங்க, சூப்பராக இருக்கும், எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படி நீங்கள் எதனா ஒரு கண்டென்ட்டை பர்டிகுலராக ரெக்கமெண்ட் பண்ணுறதா இருந்தால் அதை கீழே கமெண்ட் பாக்ஸை கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்கள். இதை நான் ஃபுல்லாக கன்சிடர் பண்ணிவிட்டு அது சம்மந்தமான சீரீஸையும் கொண்டு வரேன். இந்த ஓராண்டு பயணம் இனிதே நிறைவடைந்து விட்டது. அடுத்த வருஷம் சந்திக்கலாம் இதே மாதிரி ஒரு ஸ்பெசிஃபிக்கான ஒரு ஷோவில். நன்றி, வணக்கம், HappyPongal.